நீங்கள் வந்து திங்கட்கிழமை பிக் பாஸ்ல ஒரு ப்ராசஸ் ஒன்று நடக்கும். ஒவ்வொரு பிக் பாஸ்லையும் யார் வீட்டுக்குள்ள இருக்கணும், யார் வெளியில போகணும் அப்படின்ற அந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதோட ஷூட் வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்படும். இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற கோஸ்ட் அவர்களுடைய எபிசோட் வந்து சனிக்கிழமை EVP film சிட்டியில் ஒரு 9-10 மணித்தியாலங்கள் எடுப்பார்கள். சனிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்குமான காட்சிகள் சேர்த்து வந்து எடுக்கப்படும். சனிக்கிழமை 1.5 மணித்தியாலம் அல்லது 2 மணித்தியாலம், ஞாயிற்றுக்கிழமை 1.5 மணித்தியாலம் அல்லது 2 மணித்தியாலங்கள் வந்து போடப்படும். ஸோ ஏன் அப்படின்னா லைவ் அப்படின்னைக்குள்ள பல பேருக்கு சந்தேகமா இருக்குது. இது லைவ் அப்படின்னா இது 24 மணி நேரம் தான். ஆனா ஒரு 24 மணித்தியாலங்களுக்கு முதல் நடந்ததைத்தான் அந்த 24 மணித்தியாலங்கள் அடுத்த நாள் வந்து நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி போடுவார்கள். சரிங்களா? ஸோ இதன் அடிப்படையில் Bigg Boss 8 தமிழோட Grand Launch தொடக்க விழா, போட்டியாளர்கள் உள்ளுக்குள்ள போனது, வீடு பற்றிய விவரங்கள், விஜய் சேதுபதி அவர்கள் சொன்ன விடயங்கள், இதெல்லாமே வந்து எடுக்கப்பட்டாச்சு. இப்போ போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கார்கள். சரிங்களா? சரி, யார் யார் போட்டியாளர்கள் போனார்கள் அப்படின்ற விடயத்தை இதற்கு முதல் நான் ஒரு 20 நிமிட வீடியோ முழு விவரமாக போட்டிருப்பேன், என்ன நடந்துச்சு அப்படின்றது உட்பட. விரும்பினவர்கள் வந்து அதை பாருங்க. இதுலேயே போட்டியாளர்கள் பற்றிய விவரம் நான் சொல்றேன், யார் யார் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்றது. அடுத்தது அந்த இலங்கை போட்டியாளர்கள், மலேசியா போட்டியாளர்கள், சிங்கப்பூர் போட்டியாளர்கள் தொடர்பாக நம்மளுடைய வீடியோவை பார்க்குற ஒரு சகோதரி, ரெண்டு சகோதரிகள் அந்த வீடியோ பார்த்த உடனே நமக்கு வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, ப்ரோ இலங்கை போட்டியாளர்கள் என்னாச்சு, மலேசிய போட்டியாளர்கள் என்னாச்சு அப்படின்னு. சரி, நான் மீடியாவில் இருக்கிற சில நண்பர்களோட பேசின தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். அந்த இன்டர்வியூக்குள்ள நடக்கிறதுனால தான் சில விடயங்கள், அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுகின்ற தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். முடிந்தா அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வைங்க. நண்பர்களோட பகிர விரும்பினா பகிருங்க. ஓகே, நமக்கு கிடைச்ச தகவல்களின்படி முதல் நாள் நேற்று வெள்ளிக்கிழமையிலிருந்து இன்னைக்கு மிட் நைட் வரைக்கும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 18 பேர் போயிருக்கின்றார்கள் அப்படி என்பதுதான் தகவல். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் சார் அவர்கள், ஆக்டர் ரஞ்சித் அவர்கள். ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக பிக் பாஸ் பார்க்கிறவர்களுக்கு அவர் பிக் பாஸ் விமர்சகர், ரிவ்யூவர் அப்படின்ற ரீதியில அவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ரஞ்சித் அவர்கள், இவர் வந்து ஒரு நடிகர், இப்ப சீரியல்ல நடிச்சு கொண்டிருக்காரு. ஸோ இவரும் வந்து உள்ளுக்குள்ள போயிருக்காரு. அடுத்தது ஆர்ணவ் அவர்கள், செல்லம்மா சீரியலோட கதாநாயகன். செல்லம்மாவா இல்லை என்ன கண்ணம்மாவா, செல்ல ஏதோ ஒன்று, அந்த சீரியலோட கதாநாயகன். அடுத்தது வந்து பாரதி கண்ணம்மா, அந்த சீரியலோட கதாநாயகன் அருண் பிரசாத் அப்படின்றவர் போன சீசன் வந்து அர்ச்சனா அவர்களுடைய நண்பர். இந்த போன சீசன் வாய்ப்பு இவருக்கு தான் போயிச்சுது. இவர் வந்து அர்ச்சனா அவர்களை அனுப்பி வச்சாரு. இந்த சீசனும் இவருக்கு வாய்ப்பு போயிருக்கு, இந்த முறை பயன்படுத்திக்கிட்டாரு. இவரும் உள்ள போயிருக்கார் அப்படி என்பதுதான் தகவல். அடுத்தது வந்து தீபக் அவர்கள், சீரியல் நடிகர். சீரியல்ல பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி தீபக் அவர்கள். அடுத்தது பால் டப்பா அப்படின்ற அனீஸ் அப்படின்றவர். அது என்ன தெரியல, இந்த ரேப்பர் கேட்டகரினாலே நமக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா அசல் கோளாறு, நிக்ஷன் அப்படின்னு வரலாறு பயங்கரமா இருக்கு. அந்த வரிசையில அந்த கேட்டகரியில அனீஸ் அப்படின்ற பால் டப்பா அப்படின்ற அனீஸ் அவர்கள். அடுத்தது வந்து கூகுள்நாத் அவர்கள். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பிக் பாஸ் 8 சீசன்லையுமே சில பேரை பார்த்தோன்னா சில பேரோட ஞாபகம் வரும் இல்ல. எனக்கு கூகுள்நாத் அவர்களை பார்க்கக்குள்ள பிரதீப் ஆண்டனி அவருடைய ஞாபகம் தான் வருது. ஏன் அப்படின்னா மூளை வந்து வேற மாதிரி வேலை செய்யும். நான் கூகுள்நாத் அவர்களை நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். கூட பல நண்பர்கள் வேலை செஞ்சார்கள். அவரை பற்றி சொல்வார்கள், அவருடைய கிரியேட்டிவிட்டி வேற மாதிரி இருக்கும்னு. இவருக்காகவே இந்த Bigg Boss 8 தமிழ மிக ஆவலா வெயிட் பண்ணியிருக்கேன், கூகுள்நாத் அவர்கள். அடுத்தது விஜே விஷால் அப்படின்றவர், இவர் ஒரு ஆங்கர், இவர் ஒரு ஆக்டர். அடுத்தது வந்து சந்தோஷ் பிரதாப் அவர்கள். இவர் வந்து ஒரு நடிகர், குக் வித் கோமாளியில கூட போன சீசன் இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாரு. ஸோ இவருடைய என்ட்ரி வந்து ஒரு சர்ப்ரைஸான என்ட்ரி தான். ஏன்னா நமக்கு நேற்று வரைக்கும் இவர் வர்றாருன்னு தெரியல, இன்னைக்கு தான் இவர் உள்ள போயிருக்கார் அப்படின்னு தகவல். அடுத்தது வந்து ஜாக்லின் அவர்கள், ஃபீமேல்ல ஜாக்லின் அவர்கள். பிரியங்கா அவர்கள் எப்படியோ அது போல இவங்க செல்ஃப் மேட் அப்படின்னு சொல்லலாம். பிரியங்கா அவர்கள் எப்படி செல்ஃப் மேட்டா ஒரு சூப்பர் ஸ்டாரா இப்ப பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்காங்களோ அந்த வரிசையில இவங்களும் அப்படிதான். இப்ப சமீப காலமா எல்லாத்துலயும் விலகி இருந்தாங்க, இப்ப she is back. அடுத்தது வந்து பவித்ரா ஜனனி அவர்கள். இவங்களும் வந்து தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்னு ஒரு சீரியல்ல கதாநாயகியா நடிச்சவங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சனா அவர்கள், நம்ம விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய மகாராஜா படத்துல மகளா நடிச்சவங்க. அடுத்தது வந்து சுனிதா அவர்கள், விஜய் டிவி சுனிதா அவர்கள், குக்கு வித் கோமாளி சுனிதா அவர்கள், டான்சர் சுனிதா அவர்கள், பாடகி சுனிதா அவர்கள் அப்படின்னு மல்டி டேலண்டட் பர்சன் சுனிதா அவர்கள். அடுத்தது அன்ஷிதா அவர்கள், அந்த செல்லம்மாவா கண்ணம்மாவா அந்த சீரியலோட ஹீரோயின். ஸோ கணவரும் உள்ள போயிருக்காங்க, இவங்களும் உள்ள போயிருக்காங்க, அன்ஷிதா அவர்கள். அடுத்தது தர்ஷா குப்தா அவர்கள், சிவானி நாராயண் அவர்கள் சீசன் 4 எப்படியோ அப்படித்தான் இங்க தர்ஷா குப்தா அவர்கள். அடுத்து சாலின் சோயா அவர்கள், இவங்களும் ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி தான். இவங்க வரமாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னாங்க. இப்போ நேற்று ஈவினிங் தான் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க. பல பேருக்கு ஒரு பெரிய ஷாக் தான் ஷாலின் சோயா அவர்கள். அடுத்தது சௌந்தர்யா நஞ்சுதன் அவர்கள், விஷ்ணு அவர்களுடைய தோழி என்றாங்க. அடுத்தது ஐஸ்வர்யா அவர்கள், லக்ஷ்மி அம்மாவோட மகள். ஸோ இந்த 18 பேர் தான் உள்ளுக்குள்ள போயிருக்காங்க அப்படி என்பது தகவல். இதை நான் மட்டுமல்ல, ஒரு பெரியதொரு மீடியா பல 40-45 வருஷமா பத்திரிகை, அந்த பேப்பர் பத்திரிகை வந்த காலத்துல இருந்து அந்த பத்திரிகையை வந்து சொல்லியிருக்காங்க இந்த பேர்களை. எனக்கும் இதே அப்டேட் தான் வந்துச்சு. மேபி 2-3 பேர் மாறலாம், அப்படி மாறினாலும் எனக்கு சந்தோஷம் தான், எதிர்பாராதே எதிர்பாருங்கள் அப்படின்னு. சரி, இப்ப வந்த பேர்கள் அடிப்படையில இலங்கை போட்டியாளர்களோ மலேசியா போட்டியாளர்களோ சிங்கப்பூரை சேர்ந்த நபர்களோ யாருமே வந்து இல்லை.
சீசன் 3ல தான் முதலாவது வெளிநாட்டு போட்டியாளர்கள் வந்தார்கள். தர்ஷன் லாஸ்லியா இலங்கையில இருந்தும், முகின் அவர்கள் மலேசியால இருந்தும் வந்தாங்க. முகின் அவர்கள் வெற்றி பெற்றதா அந்த நாடே வந்து அப்படி நாட்டு மக்கள் அப்படி கொண்டாடினார்கள். இப்ப கூட டிவியில பார்த்த அனுபவம் இருக்கு, வியந்து போய் பார்த்திருந்தேன். அது ஒரு மாபெரும் வெற்றியா இருந்தது. காரணம் என்னன்னா, இலங்கை மக்களும் சரி, மலேசியா மக்களும் சரி, இலங்கையில பிறந்த மலேசியால பிறந்த வேறு நாடுகள்ல இருக்கின்ற நபர்களும் சரி, நம்ம தமிழ்நாடு, இந்தியா, வேற வேற மாநிலங்கள்ல இருப்பவர்களும் சரி, நம்ம இந்தியாவில பிறந்து வெளிநாட்டுல இருக்கின்ற பல பேருமே சரி, ஒட்டுமொத்தமா இந்த ஷோ பார்க்க டிஆர்பி எங்கேயோ போச்சு. அதே நேரத்தில் போட்டியாளர்களும் தரமா இருந்தார்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த முறை சீசன் 3 சீசன் 4 மாதிரி தான் போட்டியாளர்கள் வெறித்தனமா இருக்கார்கள். பட் அந்த வெளிநாட்டு போட்டியாளர்கள்ன்றதான் இந்த முறை இந்த பேரை பார்க்கக்குள்ள மிஸ் ஆச்சு. அதே போல சீசன் 6ல ஜனனி அவர்கள், சிவின் கணேசன், அப்புறம் வந்து நிவாஷினி அப்படின்றவங்க சிங்கப்பூர் இலங்கையிலேருந்து வந்திருந்தாங்க. ஏடிகே வந்திருந்தாங்க. அப்புறம் சீசன் 5ல கூட வந்து பாத்தீங்கன்னா மலேசியால இருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஏதோ ஒரு பேர் ஒன்று பேர் வாயில வரல. அப்புறம் ஜெர்மனில இருந்து மது வந்திருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நடந்த 7 சீசன்ல 3 சீசனை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு போட்டியாளர்கள். சீசன் 7ல கூட துபாயில இருந்து ஒருத்தர் வந்திருந்தார், பிராவோ அப்படின்னு. ஸோ 7ல 4ல வெளிநாட்டு போட்டியாளர்கள் வந்திருந்தார்கள். அப்ப இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வரமாட்டார்களானா வருவதற்கு சான்சஸ் அதிகம். ஏன் அப்படின்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த வாட்டி வைல்ட் கார்டு என்ட்ரி ஒரு 6-8 இருக்கும் அப்படி என்பதான். 8வது சீசன் 8, தெலுங்குல எல்லாம் 12 அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறை இன்னொரு கிராண்ட் லான்ச் வந்து நடக்க இருக்கு. இந்த சண்டேயோ சாட்டர்டேயோ இன்னொரு கிராண்ட் லான்ச் வந்து நடக்க இருக்கு. 12 பேர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாங்க அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்க தமிழ்லையும் கண்டிப்பா 8 பேர் வர சான்சஸ் அதிகம். அதுல 2-3 பேர் வெளிநாட்டு போட்டியாளர்களாக இருக்கலாம். சரிங்களா? ஸோ காத்திருப்போம். எப்படியும் 6ஆம் தேதி, அக்டோபர் 6ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஷோ ஆரம்பிக்கும். இந்த நான் சொன்ன பேர்களை விட வேற சில பேர்கள் 2 பேர்கள் மாற சான்சஸ் இருக்கு. இந்த தொடக்க விழா, இந்த கிராண்ட் லான்ச்சில் இருந்து சரியாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் 5 கிழமை அல்லது ஒரு 6 வீக் 7 வீக்குக்கு அப்புறம் இன்னொரு கிராண்ட் லான்ச் வைக்கப்படும். அதுல வந்து ஒரு 8 போட்டியாளர்கள் கிட்ட மேடையில வரவேற்று உள்ளுக்குள்ள அனுப்பப்படுவார்கள் அப்படி என்பதான் இப்ப நம்ம ரீசெண்டா இந்த வெளிநாட்டு போட்டியாளர்கள் தொடர்பாக பேசக்குள்ள கிடைக்கப்பெற்ற தகவல். சரிங்களா? ஸோ இது வந்து வெளிநாட்டு போட்டியாளர்கள் இல்லையா, ஏன் இந்த பேர் வெளிநாட்டு போட்டியாளர்களுடைய பேர் வரல அப்படின்னு கேட்டவர்களுக்காக இந்த வீடியோ. ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.